எல்லாத்துக்கும் பொறுமை வேணும் சார். நம்ம வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் அம்மா ஒய்ஃபு வச்சிருக்கிற குடும்பங்கள்ல அம்மாவும் நம்ம வீட்டில் இருக்காங்க வச்சுங்க. ஒவ்வொரு வீட்லேயும் நடக்கிற விஷயம் அது என்ன, சண்டை வரும். சண்டையில ஒய்ஃபு கண்டிப்பாக கேட்பாங்க, என்ன உங்களுக்கு நான் முக்கியமா உங்க அம்மா முக்கியமா கேட்பாங்கல்ல. ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம பதில் சொல்லுவான் சில முட்டாள், எங்க அம்மா தானுவான். அவனுக்கும் சோறு இல்லை, அவங்க அம்மாவுக்கும் சோறு இல்லை. ஒரு நிமிஷம் பொறுமையா யோசி, விடுடா இன்னும் கொஞ்ச நாள் போ அப்படின்னு சொல்லி விட்டுடணும். அந்த இன்னும் கொஞ்ச நாள் யாருக்குன்னு சொல்லக்கூடாது. அதுதான் புத்தால்தனம். அதுக்கு நமக்கு தேவை ஒரு ஒரு நிமிஷம். சார் குழந்தைங்க கேள்வி கேட்டா கூட பதில் சொல்ல மாட்டான் சார். நம்ம குழந்தைங்க கேள்வி கேட்க சார், குழந்தைகள் கேள்வி கேட்டா பதில் சொல்லணும் சார். குழந்தைங்க கேள்வி கேட்டா கூட பதில் சொல்ல மாட்டான். ஏன்? பொறுமை கிடையாது. ஒரு பொறுமை இருக்கணும். ஒண்ணும் இல்லைங்க, நீங்க எந்த காப்பியத்திலேயே வேணாலும் பாருங்க, பொறுமை இழக்கிற போது அந்த கதாபாத்திரம் மேல இருந்து கீழே விழுந்துரும். மகாபாரதத்திலே தருமனை போல ஒரு பொறுமைசாலி யாருமே இல்லை. நச்சு பொய்கையிலே தன் தம்பிகள் எல்லாம் விழுந்து செத்து கிடக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அந்த அசிரரி கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பொறுமையாக பதில் சொல்லி உத்தமனாக தருமன். பாதி ராஜ்யத்தை எடுத்துட்டு துரியோதனன் திருப்பி தரமாட்டேன்னா டென்ஷன் ஆகல. தம்பிகளை அடக்கி தர்மத்தை காத்தார். பொறுமை. இது பொறுப்பதில்லை தம்பி, எரிதல் கொண்டு வா, கதிரை வைத்திருந்தான் அண்ணன் கையை எரித்திடுவோம் பீமன் சொன்னான். அப்பவும் பொறுமை. சூதாடி நான் மனைவி வச்சிருந்தான், மன அடிமையானா, பன்னெண்டு வருஷம் காட்டுல இருந்தான், அஞ்ஞான வாசம் இருந்தான், பொறுமை. கிருஷ்ணனை அனுப்பி ஏதாவது ஒண்ணு கிடைக்கதான் பரவாயில்ல, அஞ்சு நிலம் அஞ்சு வீடு, ஓகே பொறுமை. ஆனா சார் பொறுமையை இழந்துட்டீங்க வச்சுங்களேன், நம்மள உண்மையான கோர முகம் வெளில வந்துடும். நிறைய பேருக்கு அது தெரியாது. நம்ம நல்லவன் மாதிரி எல்லா இடத்துலையும் வேஷம் போடலாம் சார், எல்லா இடத்துலையும் வேஷம் போடலாம். ஆனா நீங்க பொறுமையை இழந்துட்டீங்கன்னா வருது என்ன, அர்ஜுனனை தவிர மீதி பேரை கொல்ல மாட்டேன்னு. அதனால கர்ணன் என்ன பண்ணுவான், தர்மனை ஓடிப்போ அப்படின்ட்டுவான். அந்த அந்த அவன் ஓடிப்போன்னு சொன்னாங்களா, ரொம்ப அவமானப்பட்டுருவான் தர்மன், ரொம்ப அவமானப்பட்டுவான். ரொம்ப அவமானப்பட்டதுனால வந்து அர்ஜுனன் கிட்ட சொல்லுவான், நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, நாளைக்கு கர்ணனை கொல்லணும், நாளைக்கு கர்ணனை கொல்லணும். அப்பவே பொறுமை இழந்து தருமனுடைய நெஜ முகம் வெளியில தெரிய ஆரம்பிக்குது. நாளைக்கே கர்ணனை கொல்லணும். அடுத்த நாள் போர் நடக்குது, கர்ணனை கொல்ல முடியல, கொல்ல முடியல. அர்ஜுனன் திரும்பி வரான். பாசறைக்குள்ள வந்த உடனே முதல் கேள்வி தர்மம் ஓடி வந்து கர்ணன் செத்துட்டானா அப்படின்வான். அது நான் இல்லையே சார். அந்த இடத்துல பொறுமை இழந்ததுனால் தர்மனுடைய நிஜ முகம், அது வரையும் நல்ல வேலை நினைச்சிருந்தால நிஜ முகம், நீ எல்லாம் ஒரு தம்பியா, உன் கையில இருக்குதுன்னா காண்டிவமா, என்ன ஒரு வில்லு, பயங்கர சண்டை. அப்போ தர்மன் என்பவன் பொறுமைசாலி, தர்மன் என்பவன் தர்மத்தை பார்த்து எல்லாம் உடஞ்சுது. ஏன்? ஒரு நிமிஷம் அவன் பொறுமையை பண்ணி முடிஞ்சுட்டான் சார். பொறுமை இல்லாம எல்லா இடத்துலையும் குலைக்கிறதுக்கு நம்ம என்ன நாயா சார்? நாய் பார்த்துக்கிறீங்களா? நம்ம வீட்டு நாய் தான்.
பூனை கிராஸ் பண்ணும் போ அப்படின்னு. நைட்டு எல்லாரும் தூங்குறாங்க, குலைக்கக்கூடாது. அதுக்கு அது ஏதோ ஒரு உருவம் குலைக்கணும். நீங்க எது நடந்தாலும் சரி, வாழ்க்கையில ஒரு நிமிடம் பொறுமையாக இருங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். பொறுமை இல்லை. ராமகிருஷ்ணர் அற்புதமான ஒரு கதை சொல்லுவார். என்னன்னா, ஒருத்தன் போய் கிணறு தோண்டினான், ஒரு முப்பது அடி தோண்டினான். அடச்சே அப்படின்னு போயிட்டான். திருப்பியும் போனான், அடுத்த நாள் வந்தான், ஒரு முப்பத்தோரு அடி தோண்டினான், அடச்சே அப்படின்னு போயிட்டான். மூணாவது நாள் வந்தான், முப்பத்தி ரெண்டு அடி தோண்டினான், தண்ணி வரல, சே போ அப்படின்ட்டான். அப்போ அந்த பக்கமா ஒரு துறவி வந்தார். என்ன பிரச்சனை என்னாரு? தண்ணி வரல. அடாய் லூசு, முதல் நாள் எவ்வளோ தோண்டின? முப்பத்தொன்னு. ரெண்டாவது நாள் முப்பத்தி ரெண்டு, மூணாவது நாள் முப்பத்தி மூணு. ஒன்று செய், இந்த முப்பத்தி மூணு மறுபடியும் இன்னொரு புதிய கிணறு தோண்டாத, முப்பத்தி மூணு தோண்டுனா சார் நம்ப மாட்டீங்க, முப்பத்தி நாலாவது அடியில் தண்ணி வந்துடுச்சு. உன் பொறுமை இல்லை, மூணு கிணறு தோண்டி இருக்க. பொறுமை ஒரு நிமிடம் இருந்தால் போதும். ஒன்றும் இல்லைங்க, பொறுமை இருந்தால் என்ன தெரியுமா, உங்கள் உடல் நலம் காக்கப்படும், பிபி வராது, டென்ஷன் ஆகாது. பொறுமையா இருந்தீங்கன்னா கோபம் வராது, கோபம் தானே எல்லாத்துக்கும். ஆக உடல் நலம் காக்கலாம். ரெண்டாவது உங்க மனநலம் காக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கிறான் என்று சொன்னால் யுஎன்ஓ சொல்லுது, ஆரோக்கியம் என்பது வெறும் உடம்பு சம்பந்தப்பட்டதல்ல, உள்ளமும் சம்பந்தப்பட்டது. ஆக உள்ளமும் உடலும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் பொறுமையை காருங்கள். நாளையிலிருந்து இப்பவே நீங்க நிறைய பேர் நினைக்கிறீங்க, ச்சே எப்போ முடிப்பான்னு தெரியலையேன்னு, கொஞ்சம் பொறுமையை இழப்பீங்கல்ல. அதனால நாளையிலிருந்து எப்பொழுது டென்ஷன் வரா மாதிரி இருந்தால் ஒரு நிமிடம் பொறுமையை காத்திருங்கள், உங்கள் வாழ்க்கை வளமாகும். வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.